உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரா மயூதரன், இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ச்சியாக செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக பார்ப்போம். செம்மணி புதைகுழி என்று சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக அங்கே அகழ்வு பணிகள் நடைபெற்றதை நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய உறவுகளுக்கு கூறியிருந்தீர்கள். ஆனால் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி நிறைவுக்கு வந்திருப்பதாகவும் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. என்ன நிலைமை என்றதை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
மனித புதைகுழி அந்த அகழ்வு நடவடிக்கை, இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கை ஒரு தற்காலிகமாக ஒரு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணமாக அங்கே சொல்லப்படுகின்ற ஒரு விடயம், அந்த அகழ்வு நடவடிக்கையிலே ஈடுபடுகின்ற தரப்பினருடைய அவர்களுக்கு ஒரு ஆசுவாசம், ஒரு இடைவெளி தேவைப்படுகின்ற காரணத்தினால் இந்த ஒரு ஒரு தற்காலிக இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக. என்றால் அந்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கை, அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களுக்கும் மனது இருக்கின்றது. இந்த புகைப்படங்களை அகழ்வு நடவடிக்கை முடிந்ததுக்கு பிற்பாடு அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற எங்களுடைய மக்கள், எங்களுடைய மனங்களில் ஏற்படுகின்ற அந்த பிரதிபலிப்பு, அந்த ஏக்கம், கவலை, அந்த ஆற்றாமை, துயரம் அத்தனையும் அங்கே நிற்பவர்கள் தமிழர்களோ சிங்களவர்களோ என்கின்ற நிலை கடந்து அவர்கள் அந்த புதைகுழிக்கான ஒரு உள்ளார்ந்தமான ஒரு விடயத்தை அவர்கள் வலியுறுத்துபவர்களாக இல்லாவிட்டாலும் அவர்களும் மனிதர்கள். அது ஒரு தொழில் நிமித்தமாக அந்த விடயத்தை மேற்கொண்டாலும் அந்த தினம் தினம் அந்த புதைகுழிக்குள்ளே அந்த எலும்பு கூடுகளோடு அந்த வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு விதமான மனச்சோர்வையும் அவர்களுக்கான மன அழுத்தங்களையும் அது ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாகத்தான் அது அமைந்திருக்கின்றது. ஆகவே அந்த பணியில ஈடுபடுபவர்களை ஒரு தற்காலிகமாக அதிலிருந்து விடுவித்து அவர்களை ஒரு ஓய்வு கொடுத்து அதற்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்கலாம் என்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த அகழ்வு நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதில் வேறு எந்தவித தலையீடுகளோ வேறு எந்த ஒரு நோக்கங்களோ இருப்பதாக நாங்கள் உறுதிபட அதை மறுக்கலாம். அவ்வாறான எந்த காரணங்களும் இல்லை. இப்படியான ஒரு நோக்கத்துக்காகத்தான் இது. என்றால் அந்த அகழ்வு நடவடிக்கையிலே தினமும் சென்று வருகின்ற சக ஊடகவியலாளர்களோடு உரையாடுகின்ற போது அவர்கள் தெரிவித்த விடயம், தாங்கள் ஒரு 15 நிமிடம் தான் அவர்களுக்கு அங்கே அனுமதி வழங்கப்படுகின்றது. ஒரு சில 15 நிமிடங்கள் அவர்கள் அந்த உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள் அதுகளை ஊடக அறிக்கையிடலுக்காக. அதே நேரத்தில் அங்கே போனால் அவர்கள் ஒரு கணிசமான நேரம் அந்த பகுதியில் நிற்கின்றார்கள். அப்படி அதில் நின்று விட்டு வருகின்ற எங்களுக்கே எவ்வளவு மனத்தாக்கங்கள், மனவேதனைகள் இருக்கின்றது என்று சொன்னால், காலையில் அகழ்வு பணி தொடங்கி மாலையில் முடிவடையும் வரை அந்த புதைகுழிகளோடையே ஒரு வாழ்கின்ற அந்த அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும். ஆகவே அவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு ஓய்வு தேவை என்கின்ற ஒரு விடயத்தை அவர்களும் சுட்டிக்காட்டியிருந்ததை நாங்கள் இந்த இடத்திலே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். என்றால் ஒரு ஆளணி பற்றாக்குறை, அகழ்வு நடவடிக்கை நிபுணத்துவம் வாய்ந்த தரப்பினருடைய பற்றாக்குறை காரணமாக இல்லை, அவர்கள் ஒரு 2 அணிகளாக அகழ்வு நடவடிக்கை நடைபெறுகின்ற போதே ஒரு அணியினர் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற போது மற்றவர்கள் ஓய்விலே இருந்து கொண்டு சுழற்சி முறையிலே அவர்கள் அகழ்வு நடவடிக்கை ஈடுபட்டவர்களை மாற்றி மற்றவர்களை பிரதியீடு செய்வது, அப்படி செய்து கொண்டு போனால் இந்த இடைவெளி தேவையில்லை. ஆனால் ஒரு வரையறுக்கப்பட்ட ஆளணியை வைத்தவர்கள் இந்த விடயத்தை செய்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு ஓய்வு தேவைப்படுகின்றது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் ஓய்வு தேவை என்ற அந்த விளக்கத்தை சொன்னவுடன் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் அதற்கு முன்னதாக நான் யோசித்தேன், ஏதாவது மூன்றாவது தரப்புடைய தலையீடு இருந்திருக்கலாம் என்று. என்றால் இலங்கை தீவென்றால் அப்படித்தானே, பாருங்கள், எவ்வளவு விடயங்கள் நடந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் மூன்றாம் தரப்பினுடைய தலையீடு வந்து அதை மழுங்கடித்து விடுவார்கள். சரி, இப்போ இரண்டாம் கட்டம் இந்த அகழ்வு பணி முடிவுக்கு வந்திருக்கின்றது. மூன்றாம் கட்டம் தொடங்கும் என்று கூறுகிறார்கள். உரிய நேரத்தில் தொடங்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக இந்த மாதம் 21ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி தொடங்கும் என்று அது இடைநிறுத்தப்பட்ட போதே அந்த தரப்பினரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப தற்போதைய நிலைமை வரை ஒரு எந்தவித புற அழுத்தங்களும் இன்றி இந்த அகழ்வு நடவடிக்கை, அந்த அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுடைய ஒரு ஓய்வுக்காக அவர்களுக்காக அந்த ஒரு இடைவெளி விடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அது மீள ஆரம்பிக்க 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இப்ப சில வேளை அந்த பணியாளர்கள் உரிய நிலையிலே அவர்கள் மன ரீதியாக ஒரு தயாராகக்கூடிய நிலைமை இல்லாத பட்சத்திலே, இல்லை வேறு புற காரணங்கள் அந்த அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு சாதகமாக இல்லாத பட்சத்திலே மேலும் சில நாட்கள் அது பின் போடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இது ஒரு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவனத்தையும் இது ஈர்த்திருக்கின்ற காரணத்தினால் அது இப்ப ஏற்கனவே நீங்கள் கூறியதை போன்று இலங்கை என்று சொன்னாலே அதுவும் தமிழர்களுடைய விவகாரம் என்று வருகின்ற போது இலங்கை அரசாங்கமும், அதாவது இந்த தமிழ் மக்களுக்கு எதிராக இத்தனை கொடுமைகளையும் இழைத்த தரப்பே அதை ஆய்வு செய்வதும் இல்லை அதை விசாரிப்பதும் இல்லை அதற்கு தீர்வு வழங்க முற்படுகின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையிலே அவ்வாறான ஒரு சந்தேகம் ஏற்படும். அதாவது திருடனுடைய கையிலே திறப்பை கொடுத்ததை போன்ற ஒரு நிலைதான் இலங்கை விடயத்திலே இருக்கின்றது. ஆகவே ஒரு திருடனுடைய கையிலே நாங்கள் 10 நாள் ஊர்ல நிற்க மாட்டோம், வெளியில போயிட்டு வருவோம், வீட்டை பத்திரமா பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லி கொடுத்துட்டு போற மாதிரித்தான் இந்த நிலைமை. நீங்க குறிப்பிட்டதை போன்று இவர்கள் எந்த நேரத்திலுமே ஏதாவது ஒரு திருப்பு முனைகளை செய்து, ஏதாவது ஒரு குழப்பங்களை செய்து, இல்லை ஏதோ ஒரு தலையீடுகளை செய்து இதை தடுத்து நிறுத்தி தாமதப்படுத்துவதற்கு முயற்சிகள் எடுக்கக்கூடும் என்கின்ற ஒரு பொதுவான ஒரு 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 நிலையை கடந்த கால இலங்கை அரசாங்கத்தினுடைய கடந்த கால செயல்பாடுகள்லாம் அந்த நிலை அவ்வாறு எண்ண தோன்றுகின்ற நிலையை அது உருவாக்கி இருக்கின்றது. அதிலே நாங்கள் அவ்வாறு நினைப்பவர்களை தவறென்று கூறிவிட முடியாது. உலகத்தாருடைய பார்வையிலும் தமிழ் மக்களுடைய பார்வையிலும் அப்படியான ஒரு ஐயப்பாடு இன்று வரை இருக்கின்றது. ஆகவே மேலதிகமாக அந்த 21ஆம் தேதி தொடங்காமல் தாமதிக்கப்படுமாக இருந்தால் மேலும் அவ்வாறான ஊகங்களுக்கு அது வழிவகுக்கும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலை என்றால் அன்ற உமர திசாநாயக்க அரசாங்கம் சகல விடயங்களிலுமே தங்களை ஒரு புனிதர்களாக காட்டிக்கொள்ள முற்படுகின்றார்கள். இந்த செம்மணி விடயத்திலும் உரிய வகையிலே முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி அதை மேற்கொண்டு செல்வதற்கு தாங்கள் நீதிமன்றமும் அந்த அகழ்வு பணியில ஈடுபடுகின்ற தரப்பினரும் சுயாதீனமாக செயல்படுவதற்கு தாங்கள் அதுக்கான உறுதிப்பாடை இந்த அரசாங்கம் வழங்குவதாக அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பல மட்டத்திலும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு இது ஒரு நெருக்கடி ஏனென்றால் ஒட்டுமொத்த எல்லோருடைய பார்வையும் இந்த விடயத்திலே குவிமையப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஏதாவது ஒன்றை செய்ய வழிக்கிடுவார்களாக இருந்தால் அது அவர்களுக்கு பெரிய பின்னடைவாக அமையும். ஆகவே இதிலே அவர்கள் ஒரு வெளித்தெரிந்து இந்த அகழ்வு நடவடிக்கையை தாமதப்படுத்துவதற்கு எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அதுக்கு பதிலாக வேறு விதங்களிலே அவர்கள் பல்வேறு திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றதை நாங்கள் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. பல அவர்களுடைய உள்ளூர் தரப்பினர் இந்த விடயங்களை திசை திருப்புகின்ற என்னால் அதைத்தான் அவர்களால் செய்ய இயலும் என்றால் இதை தடுத்து நிறுத்தி தாங்கள் ஒரு கட்ட பேரை சம்பாதிப்பதற்கு பதிலாக எங்களுடைய விரலை வைத்துக் கொண்டு எங்களுடைய கண்ணை குத்துவதை போன்ற செயல்பாடுகளை இந்த செம்மணி விவகாரத்தை ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாற்றி ஒரு அரசியல் மயப்படுத்தி அதன் காரணமாக அதனுடைய புனிதத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி அதை 10ஓடு 11ஆக வலுக்குறைப்பு செய்வதற்கு இலங்கை அரசாங்கமும் அதற்கு பின்னணியிலே நின்று எலும்பு துண்டுகளை தூக்கி போடுகின்ற புறசக்திகளும் எங்களுடைய தரப்பினரை வைத்துக் கொண்டே அப்படியான விடயங்களை செய்வதற்கு அவர்கள் முற்படுவார்கள். அதை செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் அந்த விடயத்தை கடந்த நிகழ்ச்சியில் கூட பார்த்திருக்கின்றோம். அவை அப்படி ஏதாவது ஒரு விடயங்களை செய்ய முடியுமே தவிர இந்த ஒரு அகழ்வு நடவடிக்கை என்பது இவர்கள் நிதியை காரணம் காட்டி நிறுத்தினால் கூட அதை சர்வதேச தரப்புகள் இல்லை ஒரு வேறு தரப்புகள் அதற்கான ஒரு பிரதியீட்டை செய்து அதுக்கான அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே நீங்கள் கடந்த வாரம் கூறியதை போன்று பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் கூட அந்த விடயத்தை தெளிவாக கூறியிருக்கிறார். தாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடு தாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் அவர்களுக்குரிய நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான பொறிமுறைகள் தொடர்பாக தாங்கள் மிக கரிசனையோடு இருப்பதாகவும் இந்த செம்மணி விவகாரத்தையும் தாங்கள் அதோடு தொடர்புபடுத்தி அவதானித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் அங்கே கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் சரியான முறையிலே இங்கே ஒரு தீர்க்கப்படாத நிலைமையிலே அதை எவ்வாறு அவர்களுக்குரிய ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பிலும் ஒரு கரிசனை செலுத்தி வருவதாகவும் அவர் அந்த விடயம் தொடர்பாக கருத்து கூறியிருக்கிறார். ஆகவே இது ஒரு சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே அப்படி செயற்கையான ஒரு நெருக்கடியை இவர்கள் ஏற்படுத்த மாட்டார்கள் என்று தற்போதைய சூழ்நிலையை நாங்கள் நம்பலாம்.
சரி, இப்போ நீங்கள் கூறினீர்கள் 21ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பமாகும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் இரண்டாவது கட்ட அகழ்வு பணி நிறைவுக்கு வந்திருக்கின்ற நேரத்தில் அதனுடைய விவரங்களை கொஞ்சம் தருவீர்களா எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை?
நிச்சயமாக ஏற்கனவே அந்த முதலாவது அகழ்வு தளம் என்று சொல்லி ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அதில் தான் தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டு வந்தது. அதே நேரத்திலே அந்த சம நேரத்திலே இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதே அந்த செய்மதி படங்களை ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே இன்னொரு பகுதி அந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே இருக்கின்ற இன்னொரு பகுதி நீதிமன்ற அனுமதியோடு அது அகலப்பட்டு அதுவும் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தினால் அது இரண்டாவது அகழ்வு தளம் என்ற ஒரு பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆகவே இப்போது உத்தியோகபூர்வமாக இரண்டு தளங்களிலே அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒரு முதலாவது அகழ்வு தளத்திலே 63 எலும்புக்கூடுகள் அங்கே அடையாளம் காணப்பட்டு முழுவதுமாக மீட்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது அகழ்வு தளத்திலே 2 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவையும் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே 65 எலும்புக்கூடுகள் முழுமையாக அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு சான்று பொருட்களும் அங்கே நாங்கள் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியில கூறியதை போன்று சான்று பொருட்களும் அதோடு மீட்கப்பட்ட சான்று பொருட்கள், அதிலே மிக முக்கியமாக அந்த யுனிசெஃப் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட அந்த புத்தக பை மற்றும் பொம்மையோடு காணப்பட்ட அந்த சிறுமியினுடைய உடல் என்று நம்பப்படுகின்ற அந்த எலும்பு தொகுதி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கவனத்தையும் இதனுடைய ஒரு உணர்வுபூர்வமான நிலைமையும் அது ஒரு அடுத்த பரிமாணத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பல அடுத்த அந்த இரண்டாவது அகழ்வு தளமாக அடையாளம் காணப்பட்ட இடத்திலே உடைகள், ஒரு சிறுமியினுடைய உடை என்று சொல்லக்கூடிய வகையிலான ஒரு உடை, அதே போன்று அந்த இந்தோனேசியா சாரம், அதே போன்று ஒரு பாதணி, மேலும் பல பொருட்கள் அங்கே மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவை ஒரு ஒரு அதனுடைய காலத்தை வரையறுக்கக்கூடியதாகவோ இல்லை அது ஒரு மிகவும் ஒரு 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 வரையறுக்கக்கூடிய அந்த செம்மணி புதைகுழியினுடைய காலங்களையும் அதனால் பாதிக்கப்பட்ட தரப்பினரையும் ஒரு வரையறுக்கக்கூடியதான ஒரு நிலைமையை நோக்கி அது நகரக்கூடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே இப்போது இரண்டாம் கட்ட அகழ்வு பணியிலே 65 எலும்புக்கூடுகள் முழுமையாக அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. எலும்புக்கூடுகள் ஏற்கனவே நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று யாழ் பல்கலைக்கழகத்திலும் சான்று பொருட்கள் நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையிலும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன.
அகழ்வு விவரங்களை நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள். யாழ் நீதிமன்றம் செம்மணி அகழ்வு தொடர்பான கட்டளை ஒன்று பிறப்பித்திருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றது. என்ன கட்டளை என்று கூற முடியுமா?
அந்த இடத்துல இரண்டு விதமான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று யுனிசெஃப் புத்தக பையோடு மீட்கப்பட்ட அந்த சிறுமியினுடையதாக கருதப்படுகின்ற அந்த எலும்பு கூட்டினுடைய ஆய்வறிக்கையை 15ஆம் தேதிக்குள்ளாக சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளை சட்ட வைத்திய அதிகாரி யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி நான் நினைக்கிறேன் பிரணவன் அவரும் அந்த இடத்திலே பிரசன்னமாக இருந்து அந்த அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிட்டு வருகின்றார். ஆகவே அந்த அடிப்படையிலே அவருக்கு அந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு குறிப்பிட்டு அந்த என்றால் அதுதான் நாங்கள் குறிப்பிட்டதை போன்று அந்த விடயம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கவனிப்புக்குரிய விடயமாக மாறி இருக்கின்றது என்று சொன்னால் அந்த புதைகுழி ஒட்டுமொத்தமாகவே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி என்று சொன்னால் அது ஒரு விடுதலை புலி போராளிகளை அவர்கள் கொல்லப்பட்டால் அது ஒரு போர்க்குற்றம், ஒரு மனித உரிமை மீறல் என்ற அடிப்படையிலே அது பார்க்கப்படும். ஒரு போரினுடைய இறுதிக்கால பகுதியிலே இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் இவர்கள் சுட்டு படுகொலை செய்து அங்கே புதைகுழிக்கு இரையாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே அது ஒரு போர் இடம்பெறுகின்ற பகுதியினுடைய காலத்திலே ஒரு போரினுடைய பிரதிபலிப்பாக ஒரு பின்விளைவுகளாக அது வரையறுக்கப்பட்டு வழக்குரைப்பு செய்யப்படுவதற்கான, அது உண்மையில அதுவே பாரிய குற்றம். ஆனால் அது கூட ஏதோ ஒரு விதத்திலே வழக்குரைப்பு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மன்னார் சதோசா புலி அது ஏற்கனவே எங்களுடைய தமிழ் தரப்பினருடைய சில திசைதிருப்பு நடவடிக்கைகளின் ஊடாக அது போர்த்துகீசர் காலம் என்ற அடிப்படையிலே அது கடந்து செய்யப்பட்டு விட்டது. ஆனால் இந்த விடயம் அப்படி அல்ல. ஏற்கனவே நான் நினைக்கின்றேன் அந்த 32 எலும்பு கூடுகளும் ஆடைகளற்ற நிலைமையிலே வெறும் எலும்பு கூடுகளாக மீட்கப்பட்ட நிலைமையிலே 33வதாக மீட்கப்பட்ட அந்த சிறுமியினுடைய எலும்புக்கூடு என்பது ஆடைகள், புத்தகப்பை, பொம்மை உள்ளிட்ட அதாவது பாட்டா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த சாண்டில்ஸ் வகையான பாதணி அப்படியான சான்று பொருட்களோடு மீட்கப்பட்டது. அந்த செம்மணியுடைய அந்த கொடூரத்தை உலகறிய செய்திருக்கின்றது. ஒரு பச்சிலம் தன்மை மாறாத அந்த குழந்தை அந்த புதைகுழிக்கு இரையாக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் அது அந்த அந்த புதைகுழியை அரங்கேற்றியவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கொடூரர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இன்று ஒட்டுமொத்தமாகவே அந்த புதைகுழியின் பின்னணியிலே வெளிப்படுத்துகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு அவ்வாறான ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிறுமியினுடைய உடை, புத்தகப்பை, பொம்மையோடு மீட்கப்பட்ட அந்த எலும்புக்கூட்டினுடைய ஆய்வறிக்கையை நீதிமன்றத்துக்கு வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கணும். அதே போன்று இந்த ஆய்வு நடவடிக்கைகளை தலைமை தாங்கி நடத்தி வருகின்ற அந்த பேராசிரியர் சோமதேவ் அவர்களுக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கையினுடைய செயல்பாட்டு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று. ஏனால் அடுத்த கட்ட நடவடிக்கை செல்வதற்கு முன்னர் இவர்கள் அந்த எலும்புக்கூடுகள், சான்று பொருட்கள், அந்த அவர்கள் அந்த ஆய்வு நடவடிக்கையிலே அவர்களுடைய உணர்வு திறன் ஊடாக அவர்கள் உணர்ந்து கொண்ட விடயங்கள். இனி அடுத்த கட்டம் பகுப்பாய்வுகள், ஆய்வுகள் ஊடாக மற்ற விடயங்கள் வெளிவருகின்ற ஒரு பக்கம் இவர்களே ஒரு மதிப்பீடு செய்வார்கள். இவர்கள் அது ஊடகங்களுக்கு அது கூறாவிட்டால் நீதிமன்றத்துக்கு நிச்சயமாக அதை அறிக்கையிடுவார்கள். அந்த ஒவ்வொரு அகழ்வு நடவடிக்கையின் போதும் என்ன விடயங்களை அவர்கள் கண்டறிந்தார்கள் என்ற விடயத்தை ஒரு அறிக்கையாக நீதிமன்றத்துக்கு அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே அந்த செயல்பாட்டு அறிக்கையை வருகின்ற 15ஆம் தேதிக்கு முன்னர் அதையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தினால் இந்த விடயம் என்னால் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதியினுடைய நேரடியான பிரசன்னத்தில் தான் இந்த விடயங்கள் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே ஒரு நீதிமன்றம், யாழ்ப்பாண நீதிமன்றம் இந்த விடயத்தை மிக அவதானமாக இந்த விடயங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றது. இதை மிகவும் அக்கறையோடு இந்த விடயத்தை அவர்கள் பார்த்து வருகின்றார்கள் என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது பிரதிபலிக்கின்றது. அதாவது எந்தவித காரணங்களை கொண்டும் நீதிமன்றம் இந்த விடயத்தை ஒரு தாமதப்படுத்தவோ இல்லை வழக்குரைப்பு செய்யவோ இல்லாமல் அதனுடைய முக்கியத்துவம் கருதி இந்த விடயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள் என்பதாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே நீதிமன்றத்தினுடைய கட்டளை என்பது ஒரு வழமையான ஒரு நடவடிக்கையாகத்தான், அதாவது இது தொடர்பாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்குரிய ஒரு ஏதுநிலையை உருவாக்குவதற்காக இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
நன்றி ராமதரன். செம்மணி புதைகுழி இரண்டாவது கட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டு நிறைவுக்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் மூன்றாவது அகழ்வு பணி 21ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும், இனி மூன்றாம் தரப்பினுடைய ஈடுபாடு இதற்குள் இல்லை என்ற விடயங்களையும் தெளிவாக எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு,
நிச்சயமான மூன்றாவது தரப்பு என்று சொல்கின்ற போது இல்லை அரசாங்கமோ இல்லை அதுக்கு பின்னணியில் இருக்கின்ற தரப்புகளோ தலையீடு இல்லை என்று நாங்கள் முற்றுமுழுதாக நிராகரித்து விட முடியாது. இது தற்போது இடைநிறுத்தப்பட்டதற்கும் மீள ஆரம்பிக்கப்படுகின்ற வரையான அந்த ஒரு இடைப்பட்ட காலத்துக்கான அந்த சூழமைவிலே இந்த தலையீடுகளும் இல்லை. அந்த ஆய்வு நடவடிக்கையில ஈடுபடுபவர்களுக்கான ஒரு ஓய்வுக்காக அந்த ஒரு இடைவெளி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதே தவிர இதுவரை அந்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதிலோ இல்லை அதை தடுப்பதிலோ எந்த விதமான ஒரு தலையீடுகளும் இல்லாதிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனுடைய பின் தொடர் நடவடிக்கைகளில் தான் அவர்கள் தங்களுடைய சூட்சுமங்களையும் தங்களுடைய வித்தைகளையும் காட்டக்கூடும். ஆகவே நாங்கள் உறவுகள் அதை புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் தான் நாங்கள் இதிலே வேறு எந்த தலையீடுகளும் இல்லை என்பதை நாங்கள் உறுதிபட தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே தெளிவுபடுத்தி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி என்ன.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.